தீபாவளி அமாவாசை நோன்பு முடிச்சு எடுப்பதில் நகைக்கடைகளில் மக்கள் தீவிரம் காட்டி வருகின்றனர். தீபாவளி நோன்பை முன்னிட்டு வருடம்தோறும் பொதுமக்கள் நோன்பு முடிச்சு வாங்குவது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடமும் மக்கள் நகைக்கடைகளில் குவிந்துள்ளனர். தருமபுரி மாவட்டம் பென்னகரம் சுற்றியுள்ள பகுதிகளில் நூற்றுக்கணக்கான கிராமங்கள் உள்ளன. இங்கு உள்ள மக்கள் தீபாவளி பண்டிகை மிக சிறப்பாக கொண்டாடுவார்கள்.
தீபாவளி முடிந்த அடுத்த நாள் வரும் அமாவாசையில் நூற்றுக்கணக்கான கிராமத்து மக்கள் நகை கடைகளை தேடி வந்து நோன்பு முடிச்சு என்று ஒரு தாயத்தை எடுப்பார்கள். தங்கம் மற்றும் வெள்ளி விலை தொடர்ந்து ஏற்ற இறக்கத்தை கண்டு வருவதால் இந்த ஆண்டு வழக்கத்தை விடவும் குறைவான மக்களை வந்துள்ளதாக நகை வியாபாரிகள் வருத்தம் தெரிவித்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி பண்டிகை வருட வருடம் நம்மளுடைய வட்டாரத்தில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. இந்த 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள் தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. தீபாவளி பண்டிகை கிட்டத்தட்ட அமாவாசை அன்று வரையும், அந்த அமாவாசை அன்றைக்கு நம்மளுடைய வட்டாரத்தில் இனிப்பு பலகாரம் மேலும் தங்கத்திலும் வெள்ளித்திலான நோன்பு முடிச்சு வாங்குவது வழக்கமாக கொண்டுள்ளார்கள். இப்போ அதாவது தங்கம் வெள்ளி விலை உயர்வின் காரணமாக போன முறை விற்ற தங்கம் வெள்ளி நோன்பு முடிச்சோட விலை வந்து கிட்டத்தட்ட 2-3 மடங்கு விலை உயர்ந்துள்ளது. இருந்தாலும் இந்த கடுமையான சூழ்நிலையிலும் மக்கள் வந்து தீபாவளி பண்டிகை கொண்டாடுறோம்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க. இருந்தாலும் போன வருடம் நடந்த வியாபாரத்தை விட இந்த வருடம் மிகவும் சிறந்ததாக உள்ளது.